அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பொய்யை அவர்கள் அனுமதிக்கவே இல்லை. பொய்யை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். பொய்யை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்ததோடு மட்டுமின்றி அதனுடைய பாவங்களை எடுத்துச் சொன்னார்கள். பொய்யின் மூலமாக கிடைக்கும் தண்டனைகளை எடுத்துச் சொன்னார்கள். ஒருபோதும் பொய்யை நபி அனுமதிக்கவில்லை. அதிலே ஒரு முறை ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அந்த குழந்தையை அழைக்கிற போது சொன்னார்கள் அந்த தாய், மகனே வா, இங்கே வா, உனக்கு ஒரு பேரித்தம்பரம் தருகிறேன் என்று சொல்லி. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குழந்தையை பேரித்தம்பலம் தருகிறேன் வா என்று அழைக்கிறீர்களே, அந்த குழந்தைக்காக நீங்கள் உண்மையிலேயே பேரித்தம்பலம் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ், வைத்திருக்கிறேன். அப்படியானால் சரி, நீ பேரித்தம்பலமே வைத்திருக்காமல் குழந்தையை இங்க வா என்று அதை ஆசை காட்டி நீ அதை அழைத்து கொண்டு பேரித்தம்பலம் தரவில்லை என்றால் நாளைக்கு உன் மீது இந்த பொய் எழுதப்படும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஒரு குழந்தையை தன்னுடைய தாயை அழைக்கிற போது கூட பொய்யை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை. எனவே இந்த பொய் இருக்கிறதே, இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. பொய் சொல்லும் தன்மை என்பது நரகத்திற்கு, நரகவாதிகளுக்கு சொந்தமான ஒரு தன்மை, நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த தன்மை. அல்லாஹு தஆலா அந்த தன்மையை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.